You are watching Kavithai Ganesan channel. Kavithai Ganesan தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
அறிஞர்கள் ஒன்று கூடி இலக்கியத்தை பற்றி ஆராய்ந்து, தனியே இருந்து இலக்கியம் படிக்கலாம், அது வேற. ஆனால் கூட்டாக இருந்து படிக்கும் பொழுது அவருடைய கருத்தை இந்த 4000 திவ்ய பிரபந்தங்கள் எவை என்பதை தெளிவாக எடுத்துரைத்து ஏனையோரும் அறியப்படியே செய்வது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். அதிகமான இலக்கியம் படித்தவர்கள் தாம் தாமே படித்து தனது ஒரு இடத்திலே இருப்பார்கள். ஆனால் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒன்று கூடி தொடர்ந்து 15ஆம் தேதி வரை இந்த நடப்பது ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய விஷயம். முதல்ல நான் பார்த்த பொழுது 50க்கு மேற்பட்டோர் இதில் பங்கெடுத்திருந்தார்கள் இணையத்தில். இதனால பலருடைய பலவிதை அறியக்கூடியதாக இருக்கிறது, பல சந்தேகங்களை தீர்க்கக்கூடியதாக இருக்கிறது. தனியே தானே படித்து தானே இருக்காம மற்றவர்களோட கருத்துக்களை பரிமாறும் பொழுதும் உலகளாவிய ரீதியில் இன்றைக்கு ஆஸ்திரேலியாவிலிருந்து கலிஃபோர்னியா வரை இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் பங்கெடுத்தார்கள். நிச்சயமான மற்றவர்களும் இதை இந்த பதிவை எடுத்து பார்ப்பதற்கு வாய்ப்பு செய்திருக்கிறார்கள். கவிதை கணேசன் ஐயா போன்ற அறிஞர்கள், இந்த அம்மா கிருஷ்ணா மூர்த்தி அம்மா அவர்களும் இதை ஆர்வம் எடுத்து செய்து இவர்கள் எல்லாம் ஒன்று கூடி அலைந்து திரியாமல் வீட்டில் இருந்தபடியே இந்த இலக்கியங்களை படிப்பதற்கு இந்த இணையம் மூலம் நீங்கள் செய்வது பாராட்டக்கூடியது. இப்படியான வசதியை இருந்தது ஏற்படுத்தி தந்த கொரோனாக்கு முதல்ல நாங்கள் thank பண்ண வேண்டும். இந்த கொரோனா தான் இந்த எல்லாரையும் உருவாக்கி ஒரு இடத்துல இருந்து படிக்கிறதுக்கு வசதி செய்து கொடுத்தது. என்ன நாள் நடந்தாலும் ஒரு நன்மையிலும் தீமையிலும் நன்மை இருக்கும் என்பதை எடுத்து காட்டாகத்தான் இருந்தது. இதனால பலர் இன்று பல இலக்கிய கருத்துக்களை மேடை ஏறாமல் வீட்டிலிருந்து அந்தந்த நாட்டிலிருந்து பார்க்கக்கூடிய வசதி இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை, இந்த இணைப்பை இதற்கு அறிமுகப்படுத்தி வாங்க வாங்க என்று அழைத்த ஐயா கவிதை கணேசன் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. 2010ஆம் ஆண்டிலிருந்து மேடையில் சந்திச்சிருக்கோம். அதன் அப்புறம் பல பல மேடைகளில் சந்தித்திருக்கிறோம். சமீபத்தில் எங்களது இருவரும் ஒன்றாக சேர்ந்து முதல்வரிடமிருந்து பரிசு பெற்றிருந்தோம். இலக்கியத்துக்கும் தமிழறிஞர்களுக்கும் நான் சிறப்பான மொழிபெயர்ப்பாளர் என்றதிலும் பட்டம் எடுத்திருந்தோம். அதிலிருந்து பல ஒரே சிந்தனை கொண்டவர்கள் சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு இதுதான். எல்லோரும் பங்கு பெற்ற அத்தனை இலக்கியத்தில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பங்கு பெற்பார்கள், ஆர்வமுள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தங்களது கருத்தை பரிமாறுவதற்கு நன்றி. இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த அத்தனை பேருக்கும் இந்த அமைப்பிற்கும் தொடர்ந்து இப்படியான நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
மிக்க நன்றி ஐயா. வாங்க வாங்க அப்படின்னு நாங்க கூப்பிட்டோம் அப்படின்னா தெரியும் உங்களுக்கு தமிழருடைய பண்பாடு. அந்த வகையில நம்முடைய கவிதை கணேசன் ஐயாவுடைய அழைப்பினை ஏற்று உங்களுடைய குரல் ஒலி இங்கே பதிவு செய்ததுக்கு நாங்கள் மனம் நிறைந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம் ஐயா.
மிக்க நன்றி அம்மா,
இலங்கை, மலேசியா அனைத்து தமிழ் ஆளுமைகளும் எங்களோடு இணைந்து எமக்கு வாழ்த்து சொன்னமைக்கு நாங்கள் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி.
சரி, ஆன்மீக சிந்தனையிலையும் சைவத்துல ஒரு ஈடுபாடு உண்டு எல்லாருக்குமே. ஆனா வைணவத்துல வைணவ
அதுக்கு போயிருக்கணும் நானு. அதுக்கு போக மனம் இல்லாம இங்கேயே உட்காந்துட்டேன். பல புதிய கருத்துக்கள்லாம் நிறைய கேட்டுட்டேன். அதற்கு முறப்பு நெறியாளருடைய தமிழ், பிறகு நம்ம கவிதை செம்மல் அவர்களுடைய 8 அஸ்தாவணி, 10 தசாவரணி, 16 தோடாவணி, 100 தசாவதரணி போன்ற கருத்துக்கள். 16 கனகவர் நினைக்கிறேன், அவர் மலேசியாவுக்கு வந்திருக்காருங்க ஐயா. 16 பேர் கேள்வி கேட்டதை நீங்க சொன்ன மாதிரியே அப்படியே நின்று நான் அந்த இதுல நிகழ்வுல இருந்தேன். இப்ப கேட்கும்பொழுது ஐயா சொன்னாரு 101வது கவர்நகர் இருக்கிறாரு அப்படின்னு. அது வந்து ஒரு தனியான ஒரு ஆற்றல், இறைவன் கொடுத்த ஆற்றல் நினைக்கிறேன். இதை எல்லாம் சேர்த்துட்டு இன்னொரு என்னுடைய வேண்டுகோள் ஒண்ணு இருக்கு ஐயா, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள். இது போட்டி தேர்வுக்கான ஒரு தலைப்பா இருக்கிறதுனால இந்த பதிவு செய்திருந்தா இந்த நம்ம குழுமத்துல போட்டுட்டா அல்லது மாணவர்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க, அவங்க வந்து மீண்டும் ஒரு முறை மீட்பார்வை செய்வதற்கு சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குழுமத்துல போட்டுட்டீங்களா எனக்கும் தேவைப்படுது அது. அதனாலதான் நான் வந்து மாணவர்களுக்கும் தேர்வில் உட்காரவங்களுக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக இந்த
வந்து கலந்து கொண்டு இன்றைய நிகழ்வை முழுமையாக ரசித்து அவர்களுடைய இனிய கருத்துக்களை பதிவு செய்த பின் நீலகண்ட பிள்ளை அவர்கள் உள்ளிட்ட பேராளுமைகள் சொன்ன பிறகு நான் சொல்வதற்கு ஏதும் இல்லை என்று கருதுகிறேன். இன்றைய உரை நான் நடத்துனது வந்து வகுப்பு, இவங்க நடத்துனது வந்து பயிற்சி. இப்போ நமக்கு எது தேவைப்படுது அப்படின்னா, நம்மெல்லாம் அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கிறோம், பயிற்சி தான் தேவைப்படும். அதனால இன்று மிக சிறந்த முறையில் பயிற்சி அளித்த அம்மையார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றியும்.
மிக்க நன்றி ஐயா. ரத்தின சுருக்கமாக அருமையான வாழ்த்துக்களை சொன்னீங்க, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் இந்த நேரத்திலே நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு. அந்த வகையிலே ஒரு நாள் முழுவதும் அமர்ந்து நம்முடைய இந்த நிகழ்ச்சியை எப்படி நடத்துவது, எப்படி வந்து மற்றவர்களிடம் எடுத்து சொல்வது, பிற நாடுகளுக்கு எடுத்து செல்ல வேண்டுமே அப்படிங்கிற தீராத ஒரு சிந்தனையோடு அதற்காக ஒரு அழைப்புதல் தயாரித்து, அதற்கான வீடியோ தயாரித்து, அதுக்கு வந்து யூடியூப்ல போட்டு அப்படி தமிழ்நாடு தமிழ்ச்சங்கத்தினுடைய புகழை எல்லாம் உலகம் முழுவதும் எடுத்து செல்லக்கூடிய மதிப்புக்குரிய தமிழ்ச்செம்மல் கவிதை கணேசன் ஐயா அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பேராசிரியர் இங்கே இணைந்திருந்து அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். அவர்களுக்கும் நன்றி உரித்தாகட்டும். இந்த தமிழ்நாடு தமிழ்ச் சங்கத்தினுடைய ஆணிவேராக இருந்து செயல்படக்கூடிய மதிப்புறு முனைவர் நல்லாசிரியர் பொன் ஆதவன் ஐயா அவர்களுக்கு வணக்கமும் நன்றியும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அதே போல இங்கே இன்று வகுப்பு நடத்திய அம்மா அவர்கள் தெளிவாக அனைவருக்குமே புரியும்படியாக ஒரு தேர்வை எந்த கண்ணோட்டத்துடன் நாம் படிக்க வேண்டும், எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், எப்படி மனதில் பதிய வேண்டும் என்கிற அவருடைய அந்த ஆசிரியர் பயிற்றுனருக்கான தனிப்பட்ட ஒரு வகுப்பு மூலமாக நமக்கு மிக தெளிவாக இந்த இணையத்திலே சொன்னார்கள். கிடைத்தது அவர்களுக்கு 40 நிமிடங்களாக இருந்தாலும் பல்வேறு விதமான வினாக்களுக்கு விடைகளை நமக்கு தந்திருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு பாராட்டுகளும் நன்றியும் உரித்தாகட்டும் அம்மா. மிக்க நன்றி. கருத்தாளர்களை ஊக்குவிக்கும் விதமாகவும் வழி நடத்துகிறவர்களை ஒருங்கிணைப்பாளர்களை வாழ்த்தும் விதமாகவும் இங்கே கருத்துரைத்த மலேசியா ஐயா அவர்கள், லண்டனில் இருக்கக்கூடிய ஐயா அவர்கள், இலங்கையில் இருந்து பேசின ஐயா அவர்கள், அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்போதுமே நம்மோடு இருந்து பல பின்னூட்டங்களை தந்து கொண்டிருக்கின்ற பரமசிவம் ஐயா அவர்கள், அப்புறம் வந்து கிருஷ்ணவேணி அம்மா அவர்கள், இன்னும் நிறைய பேர் வரவேற்புரை சொன்னவர்கள், ஷர்மிளா பானு அம்மா, அனிதா அம்மா, ஒவ்வொருவருக்கும் நான் தனித்தனியாக சொல்வதற்கு நேரம் இல்லை, நேரம் கடந்து சென்று விட்டது. எப்போதுமே நாம் 8:10 8:15 போவோம், ஆனால் இன்னும் 8:30 ஆகிவிட்டது. 1.5 மணி நேரம் தாண்டியும் நம்முடைய ஆழ்வார்களுடைய செய்திகளை ஆழ்ந்து நோக்கி கொண்டிருந்த சுவஞ்சர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி இடம் சாய்கிறோம். நன்றி.